ஒரு ஸ்வீட்டான சீசனல் ஃபுட் ரெசிபி ஒன்று பார்த்துடலாம். மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஸ்வீட்டாக பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகு, பட்டை மிளகாய், கருவேப்பிலை இது மூணும் சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா பூசணிக்காய்க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துட வேண்டாம், பூசணிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். பூசணிக்காவை சின்னதும் இல்லாமல் பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். இந்த சைஸ் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஸ்வீட்னஸ்க்காக வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணியிலே வெல்லம் கரைஞ்சிரும், காயும் சீக்கிரமாக வெந்துடும். காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம துருவின தேங்காய் இதில் சேர்த்தோன்னா ரெசிபி ரெடி. இப்போ பாருங்கள், இதில் உள்ள தண்ணி எல்லாமே போயிருச்சு, காயும் சீக்கிரம் வெந்துருச்சு. இப்போ துருவின தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெசிபி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்லேயே இது ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.